வாசிங்க பதினைந்தாவது வசனம்.
யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போம். பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்டவுடனே மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சாத்தானுக்கு அடுத்த ஆதாமூர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது. உப்புக்கடல் என்னும் சமனான வெளியின் கடலுக்கு ஓடி வருகிற தண்ணீர் பிரிந்து ஓடிற்று. அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள்.
கவனிங்க, இப்போ யோசுவா இந்த ஆசாரியர்களுக்கு என்ன சொன்னார்? நீங்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு ஜனங்களுக்கு முன்னாலே போங்கள். போனால் யோசிச்சு பாருங்க, அந்த ஆசாரியர்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? யோர்தான் கரைக்கிட்ட வந்து எப்படி இருந்திருக்கும்? கரை அங்க இருக்கு, ஆனா தண்ணி இங்க வரைக்கும் இருக்கு. சாதாரண நாட்கள்லயே யோர்தான்ல இறங்குனா இந்த அளவுக்கு தண்ணி நிற்கும். இப்ப இங்கேயே தண்ணி, அதுல வேற இந்த உடன்படிக்கை பெட்டியை வேற சுமந்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன இது? இப்ப நான் Suresh Ramachandhran அந்த ஆசாரியர்கள்ல ஒருத்தன் நான் இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? You know, when the priests were carrying the Ark of the Covenant to the river Jordan, it was flowing, it was overflowing along the banks. If I was there, what would have happened? நான் அந்த இடத்துக்கு போய் யோசுவாவை கூப்பிட்டுருப்பேன். ஐயா, எக்ஸ்கூஸ் மீ, என்னன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, பயங்கரமா இருக்கே, கரை புரண்டு ஓடுதே. அப்ப அவர் என்ன தெரியுமா சொல்லுவார்? சுரேஷ், நீ உன் காலை எடுத்து தண்ணீரில் வை, அப்பொழுது தண்ணீர் நிற்கும். நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? அதுதான் நிக்க போகுதே, முதலே நிப்பாட்டிட்டா நான் அழகா காலை வச்சு போயிருவேனே. ஆ? நான் கட்டி வச்சுட்டு அடிச்சா என்ன, அடிச்சுட்டு கட்டினா என்ன, நான் காலை வச்சாதான் அது நிக்கணுமா? வேண்டாம் பாஸ்டர், நீங்க நிறுத்துங்க தண்ணிய, நான் பயம் இல்லாம போறேன். இதுதான். அதனாலதான் ஆண்டவர் என்னை அங்க படைக்கல. யோசுவா தான் வேற மாதிரி. ஆசாரியர்கள் எல்லாரும் கூட்டம் கூடி கலந்து ஆலோசித்து முதலில் தண்ணீர் நிற்கட்டும், அப்பொழுது இறங்குவோம் என்றார்கள். ஆண்டவர் வெகுண்டெழுந்து சங்காரத்தின் தூதனை அனுப்பி ஆசாரியர்கள் எல்லாம் அடித்து போட்டார்னு வந்திருக்கோம். இன்றைக்கு அப்படித்தானே நம்ம தடைகளை அகற்றும் நாதா நான் வருகிறேன். ஆண்டவர் என்ன சொல்றார்? நீ காலை வை, தடை நிற்கும். நம்ம சொல்றோம் தடையை நிறுத்தும். யார் முந்தின்னு தான் இங்க என்ன பிரச்சனை. ஆண்டவர் சொல்றார் நீ காலை வை. நாங்க சொல்றோம் ஆண்டவர் நீங்க அதை நிறுத்துங்க, நான் வைக்க மாட்டோம் நான் சொல்றோம், வைக்கிறோம். ஆனா நீங்க ஆண்டவர் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் is yours. நீங்க அந்த லேடிஸ் ஃபர்ஸ்ட் மாதிரி காட் ஃபர்ஸ்ட். நீங்க நீங்க நிறுத்துங்க, நாங்க காலை வச்சிடறோம்.
அன்பானவர்களே, இந்த கடைசி காலத்திலே இவ்வளவு தடைகள் நமக்கு வந்திருக்க, அந்த தடைகளுக்கு ஊடாக நடக்கின்ற அந்த வல்லமையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பொருளாதார தடையா? முன்னேறுங்கள் தைரியத்தோடு, அந்த தடையை ஆண்டவர் உடைப்பார். மக்கள் தடை பண்ணுகிறார்களா? குடும்பம் தடை செய்கிறதா? நீங்கள் முன் காலை வையுங்கள், அவர்கள் ரட்சிப்புக்குள் வருவார்கள். அரசாங்கம் தடை செய்கிறதா? நீங்கள் முன்னேறி செல்லுங்கள், கர்த்தர் தடைகளை உடைப்பார். ஆகவே தடைகளை பார்த்து நாம் அஞ்சக்கூடாது, நாம் பயப்படக்கூடாது. தடைகளை உடைக்கிறவர் நமது ஆண்டவர். ஆனால் தடையை உடைப்பது வெறும் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் மாத்திரம் நடக்காது. நாம் முன்னேற வேண்டும். எப்பொழுது முன்னேற வேண்டும்? வசனத்தை சுமந்து கொண்டு முன்னேற வேண்டும். தடைகளை உடைக்கின்ற அந்த அபிஷேகத்தை ஆண்டவர் யாருக்கு கொடுக்கிறார்? வசனத்தை சுமந்து கொண்டு போகின்ற ஆசாரியர்களுக்கு கொடுக்கிறார். Who has been given the authority to break all these obstacles? The ministers who carry the word of God. நல்லதுதான், சூப்பரா சொல்லுது. அந்த ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்ட உடனே பட வேண்டும். தடைகளுக்குள் நீங்கள் போக வேண்டும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை ஆண்டவர் அக்கினியிலே இருந்து காப்பாற்றவில்லை, அக்கினிக்கு உள்ளிருந்து காப்பாற்றினார். God did not save Shadrach, Meshach and Abednego from the fire, but he saved them in the fire. So we need to get into the core of the problem without fear. பயமின்றி நாம் பிரச்சனைகளின் நடுவுக்கு போக வேண்டும். அந்த பிரச்சனைக்கு உள்ளே இருந்து கர்த்தர் அற்புதத்தை செய்வார். வணக்கம்தான் உங்களுக்கு. இப்போ கள்ள உபதேசங்கள் எப்படி வருகின்றன என்றால், கள்ள உபதேசங்கள் வசனத்துக்கு புறம்பிலிருந்து வருகின்றன. Heresies come from extra biblical sources. அப்போ அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், உங்களுடைய தடைகளுக்கு தடைகளுக்கு உள்ளே உங்களை போக அனுமதிக்க மாட்டார்கள், தடைகளை ஆண்டவர் அகற்றுவதாக அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள். ஆனால் உண்மையான விசுவாசி, உண்மையான கிறிஸ்தவன், உண்மையான ஊழியன் தடைகளை கண்டு அஞ்ச மாட்டான்.
தடைகளுக்குள்ளே நீங்கள் போகும் பொழுது அற்புதம் நடக்க வேண்டுமானால் நீங்கள் வசனத்திலே நிற்கின்ற ஒரு நபராக இருக்க வேண்டும். You got to stand firm on the word of God if you are to break the obstacles. பட்ட உடனே மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்றது. வந்த தண்ணீர் அப்படியே உப்பு கடலுக்கு போய்விட்டது. வறண்ட நிலம். அடுத்த வசனத்தை பாருங்கள். சகல பதினேழாவது வசனம்,
சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீரும் அளவும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீர் இல்லாத தரையில் காலூன்றி நிற்கும் போது இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள்.
ஒரு அழகான வசனம், பியூட்டிஃபுல் வேர்ஸ். இந்த வசனம் எல்லாருடைய கடமைகளையும் அழகாக எடுத்து காட்டுகிறது. பாருங்கள், சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீரும் அளவும். ஊழியக்காரர்கள் சகல விசுவாசிகளையும் குறித்து கரிசனை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். Ministers should be concerned over all the believers. பாரபட்சம் பார்க்க கூடாது. விளங்குதா? ஆ அவங்க வர்றாங்களா நாசமா போட்டும், இவன் வர்றான்ல அழிஞ்சு போட்டும், அந்த ஒரு குணாதிசயம் ஊழியர்களுக்கு இருக்கக்கூடாது. சகல ஜனங்களையும் கொண்டு போய் சேர்ப்பதுதான். இதை ஆண்டவராகிய இயேசு அழகான ஒரு உவமையிலே சொன்னார். நூறு ஆடுகள் கொண்டவனுக்கு ஒரு ஆடுதான் காணாமல் போகிறது. அவன் மற்ற தொண்ணூற்று ஒன்பதையும் அம்போ என்று விட்டுவிட்டு அந்த ஒன்றின் பின்னால் ஓடவில்லை. இந்த தொண்ணூற்று ஒன்பதையும் அழகாய் உள்ளே பாதுகாப்பாய் வைத்துவிட்டு அந்த ஒரு ஆட்டுக்காக அந்த மேய்ப்பன் போகிறான். In the parable of the lost sheep, Jesus showed how the shepherd let the ninety-nine be in confined security and went behind the lost sheep. ஒரு சமாரிய ஸ்திரீக்காக இயேசுவானவர் சமாரியாவுக்கு போனார். ஒரு ஆத்துமாவுக்காக. Just to preach the gospel to one woman in Samaria, Jesus went all the way to Samaria. ஒவ்வொரு ஆத்துமாவுக்காகவும் ஆத்தும தாகத்தை உடையவர் தான் நமது நல்ல மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து. ஆகவே ஊழியக்காரர்களாகிய நாம் எல்லாரையும் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கின்றவர்களை எல்லாம் பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இங்க பாருங்க, சில காரியங்களை நான் சொல்லுகிறேன்.
கவலைக்கு இடமான முறையில் இன்றைக்கு என்ன நடக்கிறது தெரியுமா? சபைகளின் ஊழியக்காரர்கள் சபைகளை நிரப்பத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய அந்த ஆத்துமாக்களை பரலோகத்துக்கு கொண்டு போவது அவர்களுக்கு அவ்வளவு முக்கியமாய் தெரியவில்லை. அதனால் என்ன செய்கிறார்கள்? மற்ற சபைகளுக்கு போகிறவர்களை எல்லாம் கவர்ந்து இழுக்கிறார்கள். Many people are attracting people from other churches into theirs. Why? In order to fill their people. இப்படி தன்னுடைய சபை, தன்னுடைய ராஜ்யம், தன்னுடைய ஊழியம் என்று சுயநலமான ஊழியங்கள் இன்றைக்கு வளர்ந்து பெருகி கொண்டிருக்கின்றன. அதிலும் விசேஷமாக இந்த சுகமளிக்கும் ஆராதனை, அபிஷேக கூட்டங்கள், இந்த பாடல் ஆராதனை என்றெல்லாம் சொல்லி மற்ற மற்ற சபைகளுக்கு போகிறவர்களை எல்லாம் ஒன்று கூட்டி பிழையான பிழையான விஷயங்களை எல்லாம் அவர்களுக்குள் திணித்து இன்னைக்கு நிறைய குழப்பங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த தமிழ்நாட்டிலேயும் அது நடந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் தங்களுடைய தங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு, தங்களுடைய ஊழியங்களை பெருக்கிக் கொள்வதற்கு, தங்களுடைய சொந்த வாழ்க்கையை பெருக்கி மேம்படச் செய்வதற்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த இடத்துல ஊழியர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று என்னவென்றால், ஜனங்களை பரலோகம் கொண்டு போய் சேர்ப்பதுதான் நமது கடமை. Our sole purpose in the ministry is to take the people from the earth to heaven. எவ்வளவு அழகான ஒரு ஊழியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கார் பாருங்க. எவ்வளவு அழகான ஒரு ஊழியம். இங்க நீங்க வேறு நாடுகளுக்கு போகும்போது, அதிலும் விசேஷமாக பெரிய நாடுகளுக்கு போகும் பொழுது, யாராவது கஷ்டப்பட்டு விசா எடுத்து ஒரு பெரிய நாட்டுக்கு போனவங்க யாராவது இருக்கீங்களா இங்க? அமெரிக்கா, யூரோப், ஆஸ்திரேலியா, இஸ்ராயல், அதாவது அதாவது எம்பசிக்கு போய் அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுத்து லைனில் நின்று அப்புறம் அப்படி பதறி பதறி அவன் விசா கொடுப்பானோ இல்லையோ அப்படின்ட்டு ம் தொண்டை தண்ணி வத்துறதுக்கு அங்கே நின்று, அப்புறம் அவன் கேள்வி கேட்கும் போதெல்லாம் அப்படியெல்லாம் பதில் சொல்லி, அப்புறம் அவன் நாங்கள் சொல்லி அனுப்புகிறோம்னு சொல்லிட்டு அப்படி பதறி பதறி திடீர்னு விசா வந்தோன்னு பார்த்தா அப்பாடா. அந்த அனுபவம் யாருக்காவது இருக்கா? கையை தூக்கி காட்டுங்க பார்க்கலாம். ஒரு ரெண்டு மூணு பேருக்கு இருக்கே. அப்போ உங்களுக்கு தெரியுமா, ஊழியர்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற பொறுப்பு என்ன தெரியுமா? பரலோகத்துக்கு ஜனங்களை அனுப்புவதற்கு விசா பெற்றுக் கொடுக்கிற ஊழியம். எவ்வளவு ஆசீர்வாதமான ஒரு ஊழியம் என்று பாருங்கள். அதாவது நரகத்துக்கு போக தகுதியானவர்களுடைய அந்த நரக தகுதியை அகற்றி பரலோகத்துக்கு போகின்ற தகுதியை வார்த்தையின் மூலமாய் அவர்களுக்கு வழங்கி அவர்களை பரலோகத்துக்கு கொண்டு சேர்ப்பதுதான் ஊழியர்களுடைய கடமை. The calling of every minister of the gospel is to redeem the people from the clutches of hell, disqualifying them from going to hell and qualifying them to go to heaven. இந்த ஆசாரியர்கள் பாருங்கள், உடன்படிக்கை பெட்டி சு- அதை சுமந்து கொண்டு ரொம்ப நேரம் நிற்பது கஷ்டம், நடப்பது கொஞ்சம் பரவாயில்லை. ஒரு பாரத்தை தூக்கி கொண்டு நடக்கிறது பரவாயில்லை. அப்படியே அவர்கள் நிற்க வேண்டும். எவ்வளவு நேரம் நிற்க வேண்டும்? அவ்வளவு பேரும் கடந்து போகும் மட்டும் இவர்கள் அதை சுமந்து கொண்டு நிற்கும் பொழுது எவ்வளவு வருத்தமாயிருக்கும். How painful it would have been for the priests to keep on carrying the Ark of the Covenant till all the multitudes crossed the Jordan. ஏன் அவர்கள் அந்த கஷ்டத்தை, வேதனையை, வலியை பொறுத்து கொண்டார்கள்? அன்னைக்கு ராத்திரி நான் நினைக்கிறேன் அவங்களோட தோள் கை எல்லாம் ஐயோ அப்படி வலிச்சிருக்கும். ஏன் அதை அவர்கள் பொறுத்து கொண்டார்கள் தெரியுமா? அவர்கள் அப்படி நின்று கொண்டிருக்கின்றபடியினால் ஜனங்கள் பாலைவனத்தில் இருந்து கானானுக்குள் கடந்து போகக்கூடியதாக இருந்தது. இதுதான் ஊழியனுடைய மகிழ்ச்சி, இதுதான் ஊழியனுடைய கிரயம், ஊழியனுடைய ஆசீர்வாதம். The blessing, the reward of the minister is to see people from crossing over into heaven from the arid wilderness. அப்போ நம்முடைய ஊழியர்களுடைய பொறுப்பு என்னவா இருக்க வேண்டும்? ஜனங்களை பரலோகத்துக்கு கொண்டு சேர்ப்பதா இருக்க வேண்டும். அப்படியானால் ஊழியர்கள் எங்கே நிற்க வேண்டும்? இதை ஆண்டவர் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார் என்று நினைக்கிறேன். தடைகளுக்கு நடுவிலே தான் நிற்க வேண்டும். ஆனால் அந்த தடை நிறுத்தப்படுகிறது கர்த்தருடைய அற்புதத்தினால். We the ministers have to prophetically go and stand right in the middle of the obstacles, and God would stop those obstacles. விளங்குதா? அந்த அற்புதம் நடக்க வேண்டுமானால் தடைக்கு எதிர்கொண்டு போய் நுழைந்து நடுவிலே நிற்க வேண்டும். விளங்குதா? அப்போ அவர்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டிருக்கின்ற பொழுது இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழி, அதாவது தடையற்ற அந்த பாதையிலே அவர்கள் கடந்து போகிறார்கள். அன்பானவர்களே, எவ்வளவு ஒரு பாக்கியமான ஒரு தீர்க்க தரிசனம் இந்த யோ யோசுவா மூன்றாம் அதிகாரத்தில் இருக்கிறது. கானான் தேசத்துக்குள் யோசுவா அவர்களை கொண்டு போகிறார். நமது யெஷுவா, நமது இயேசு, அவர் நம்மை பரலோகத்துக்கு கொண்டு போவதற்காக வந்து உயிரையே தியாகம் செய்தவர். நமக்கு ஒரு மீட்பர் உண்டு. அந்த மீட்பர் சர்வ வல்லவர், சர்வ வியாபகர், சர்வ ஞானி. மரணத்தையும் பாதாளத்தையும் சாத்தானையும் தோற்கடித்து நமக்கு ஜெயத்தை கொடுத்த அன்பான இயேசு கிறிஸ்து என்ற மெய்ப்பனானவர். ஆகவே அன்பானவர்களே, எகிப்தின் அடிமைத்தனம் இனி வேண்டாம். எகிப்தை விட்டு புறப்பட்டு விட்டோம். எகிப்தின் ஓப்புஸ் தெய்வங்கள், கன்றுக்குட்டி தெய்வங்கள் நமக்கு வேண்டாம். அதை விட்டு விட்டு வந்து விட்டோம். எகிப்தின் நைல் நதியும் வேண்டாம். எகிப்தின் பசுமையான விளைச்சலும் நமக்கு வேண்டாம். எகிப்தின் எதுவுமே நமக்கு வேண்டாம். நமது பழைய வாழ்க்கையின் எதுவுமே நமக்கு வேண்டாம். We don't need anything from Egypt, our old life. We have left our old life and we are on a pilgrimage to heaven along the wilderness, and we have come almost to the end of it. நாம் பரலோகத்தை நோக்கி பிரயாணிக்கும் அந்த பயணத்தில் கடைசி பகுதிக்குள்ளே வந்திருக்கிறோம். கர்த்தர் இவ்வளவு காலம் நமக்கு உண்மை உள்ளவராய் இருந்திருக்கிறார். ஆமாவா இல்லையா? அவர் நம்மை கைவிட்டாரா? எவ்வளவு தடவை நாம் அவரை கைவிட்டிருப்போம். எவ்வளவு தடவை நமது வார்த்தைகளால், சிந்தனைகளால், நடத்தைகளால் அவரை துக்கப்படுத்தி இருப்போம். ஆனால் அவர் நம்மை இன்று வரை கைவிடாமல் நடத்தி கொண்டு வருகிறார். We may have hurt God in our words, in our deeds and in our thoughts, but God has never hurt us. He has brought us almost to the end. கடைசி வரை கொண்டு வந்து விட்டார். இனி கொஞ்சம் தான் உண்டு. அந்த கடைசி தடையையும் தாண்டி பரலோகத்துக்கு போகிற நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதுதான் கர்த்தர் யோசுவா மூன்றிலிருந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்.